Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ஏ அப்படிங்கிறது எப்படின்னா இ கூட்டல் ஏ, ஏ, இ கூட்டல் ஏ, ஏ, இ கூட்டல் ஏ, ஏ. சொல்லுங்க. சரி, ஏற்கனவே யா, இ, யு, யு, ஏ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க என்ன. சரியா? இப்போ ஏ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே. கை ஏ இந்து கையேந்து, கை ஏ இந்து கையேந்து, கை ஏ இந்து கையேந்து. நீங்கள் சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. வெளியே வெளியே, வெளியே வெளியே, வெளியே வெளியே. சொல்லுங்க நீங்க. சரி. தனியே தனியே, தனியே தனியே, தனியே தனியே. சொல்லுங்க. நீயே நீயே, நீயே நீயே, நீயே நீயே. சொல்லுங்க நீங்க. சரி, அடுத்து பாருங்க. தா ஏ தாயே, தா ஏ தாயே, தா ஏ தாயே. நீங்க சொல்லுங்க. சே ஏ சேயே, சே ஏ சேயே, சே ஏ சேயே. நீங்க சொல்லுங்க. மணியே மணியே, மணியே மணியே, மணியே மணியே. சொல்லுங்க நீங்க. சரி, அடுத்து பாருங்க. கனியே கனியே, கனியே கனியே, கனியே கனியே. நீங்க சொல்லுங்க. சரி. மு இப்ப இத்தி ஏழு 37, மு இப்ப இத்தி ஏழு 37, மு இப்ப இத்தி ஏழு 37. நீங்க சொல்லுங்க. சரி. கா ஏ காயே, கா ஏ காயே, கா ஏ காயே. நீங்க சொல்லுங்க. நூற்றி ஏழு 107, 107 107, 107 107. நீங்க சொல்லுங்க.
சரி, அடுத்து பாருங்க. கையேடு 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 கையேடு. நீங்கள் சொல்லுங்க. சரி, அடுத்து பாருங்க. இப்போ முதல்ல இருந்து திரும்ப வாசிப்போம்னா, கை ஏ இந்து கையேந்து. சொல்லுங்க. வெளியே வெளியே. தனியே தனியே. நீயே நீயே. தாயே தாயே. சே ஏ சேயே. மணியே மணியே. கனியே கனியே. மூ இப்ப இத்தி ஏழு 37. கா ஏ காயே. நூ இச்சி ஏழு 107. கையேடு கையேடு. சரி, இப்போ நீங்கள் வாசித்தாச்சு அவ்வளவும். இனிமேல் இதை இன்னும் நல்லா வாசிக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு நோட்டை எடுக்கணும். நோட்டை எடுத்து அந்த நோட்டில் 5 5 தடவை எழுதணும். சரியா? இப்போ பாருங்கள், கை ஏ டு கையேடு அப்படிங்கிறத ஒவ்வொரு எழுத்தாக, இது கை, இது ஏ, இது டு அப்படிங்கிறது நீ 5 தடவை எழுதிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் என்ன எழுத்துன்னு தெரியும். அப்புறம் இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது தெரியும். சரியா? ஒவ்வொரு வார்த்தையும் 10 12 வார்த்தைகள் தான் இருக்குது. 12ஐயும் நீங்கள் 10 10 தடவை எழுதலாம், இல்லை 5 5 தடவை எழுதலாம். எழுதி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாசிக்க சொன்னால் எப்படி வாசிக்க மாட்டீங்க? கை ஏ இந்துன்னு வாசிக்க மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க? கையேந்து, வெளியே, தனியே, நீயே, தாயே, சேயே, மணியே, கனியே, 37, காயே, 107, கையேடு, இப்படி வாசிப்பீங்க. சரியா? இதை மாதிரி ஏ எழுத்து வரும் சொற்களை வாசிங்க. இன்னும் வேறு ஏதாவது எழுத்துக்கள் இருந்ததுன்னா, வார்த்தைகள் இருந்ததுன்னா, ஏ எழுத்து வரும் வார்த்தைகள் இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரியா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.